மார்கழி பூவே மார்கழி பூவே உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். பூக்களை பிரித்து புத்தகம் படித்தேன், புல்வெளி கண்டால் முயல் போல் குதித்தேன். நான் மட்டும் இரவில் தனிமையில் நடப்பேன், நடைபாதை கடையில் தேநீர் குடிப்பேன். ராகம் ஆனந்த பைரவி. துளி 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 மழை துளி, அது தொட தொட சிலிர்த்தது மலர் கொடி. இந்த பூமிக்கு தீர்ந்தது தாகம், இந்த சாமிக்கு ஏனினும் கோபம். ராகம் ஆனந்த பைரவி. எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. ராகம் ஆனந்த பைரவி.